Hi viewers, welcome to Today Trendz. இன்னைக்கு நம்ம வீடியோல நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் சீரியலான my dear பூதம் கண்டிப்பா எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். இந்த சீரியல்ல நடிச்ச சைல்ட் ஆர்டிஸ்ட் எல்லாம் இப்போ என்ன பண்றாங்க அப்படிங்கறத பத்தி தான் நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க டுடே ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிருங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் இது போன்ற பல ட்ரெண்டிங்கான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனே பெற முடியும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் விஷயம் அப்படின்னு பார்த்தாலே நிறைய இருக்கு. அதெல்லாம் வந்து இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து எல்லாருமே ரொம்ப எக்ஸைட் ஆயிருவாங்க. அந்த வகையில sakthiman க்கு ஈக்குவலா பேசப்பட்ட ஒரு சீரியல் தான் வந்து my dear பூதம். இந்த சீரியல்ல ஹீரோவோட பேரு மூசா. இந்த சீரியல்ல sakthiman மாதிரியே மக்களுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா மூசாவா மூசாவா அப்படின்னு மக்கள் சொல்ல ஆரம்பிச்ச உடனே மூசா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இந்த மூசா இப்போ வந்து இன்ஜினியரிங் முடிச்சுட்டு சேம் சினி ஃபீல்ட்ல தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் டோனி கபடி குழு அப்படிங்கிற ஒரு ஃபிலிம்லயும் நடிச்சிட்டு இருக்காங்க. பிளஸ் இதுக்கு முன்னாடியே ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் அப்படிங்கிற ஒரு ஃபிலிம்ல எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசராகவும் இருந்திருக்காரு. இப்போ நாகேஷ் திரையரங்கம் படத்துலயும் நடிச்சிட்டு வர்றாரு மூசா. இவரோட இயற்பெயர் அபிலாஷ். இவர் கூட பரத்தை நடிச்சவரோட ரியல் நேம் பாலு, கௌரியா நடிச்சவங்களோட ரியல் நேம் nivetha thomas, Gautama நடிச்சவங்களோட ரியல் நேம் கௌதம் தான், ஹரிதாவா நடிச்சவங்களோட நேம் சந்தியா. ஓகே, இப்போ இந்த சுட்டீஸ் எல்லாம் எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.